Hi friends, welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஏதாவது புதுசா பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கி நம்ம ஹேர் பேக்குக்கு எடுத்துருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, தேங்காய், வெந்தயம். எனக்கு வந்து முடி அதிகமாக கழியுது சிஸ்டர், எனக்கு வந்து முடியே வளர மாட்டுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முடி வந்து உதிரது ஸ்டாப் ஆகி உங்களுக்கு வந்து நல்ல நீளமான முடி வந்து என்ன செய்யணும்னா வளர ஆரம்பிக்கும். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம வந்து ஒரு சூப்பரான ஹேர் பேக் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் பேக் வந்து கருவேப்பிலை வந்து நம்ம வீட்டிலேயே இருக்கும், வெந்தயமும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது தான், தேங்காவும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது தான். இது எதுவுமே வந்து நம்ம விலைக்கு வாங்க போகிறதில்ல. எப்போதுமே நம்ம வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் நம்மளுடைய ஹேரை வந்து எப்படி நீளமாக வளர்க்க முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாமே அரைச்சி எடுத்துக்கிட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்னா தேங்காவை நம்ம சில்லு எடுத்துடலாம். நான் சின்ன தேங்காவில் நான் வந்து இதில் ஒரு அரை முறை அளவு நான் வந்து எடுத்துருக்கிறேன். இது ஒரு பாதி அளவு நான் வந்து தேங்காவை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தேங்காவை நம்ம எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து இதோட பாலை எடுத்துக்கலாம். இதை வந்து சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நான் இந்த அளவில் வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த அளவில் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம வந்து இதில் பால் எடுத்துக்கலாம். இப்போ இதை சின்னதாக கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம தேங்காவை கட் பண்ணி சேர்த்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம், ஆனால் நமக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு போதும். சேர்த்து இப்போ நல்லா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து நல்லா இதிலிருந்து பால் நமக்கு வரணும், ஜூஸ் வரணும்னால கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம்ல, அந்த தண்ணிக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இந்த வெந்தய தண்ணி ஊற வச்சுருக்கிறோம்ல, அந்த வெந்தய தண்ணியை தான் நான் வந்து உள்ளே சேர்க்க போகிறேன். இந்த தண்ணியை நம்ம வந்து சேர்த்து நம்ம வந்து அதை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதோட பால் ஜூஸை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நல்லா வந்து பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் திரும்ப என்ன பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சாறு வந்து கம்மியாக கிடச்சிச்சின்னா நீங்கள் திரும்ப என்ன பண்ணிக்கோங்கன்னா இதை ஒரு வாட்டி நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி அந்த ஜூஸை எடுத்துக்கோங்க. நம்ம வெந்தயம் அரைக்கிறதுக்கு வந்து தண்ணிக்கு பதிலாக நம்ம வந்து இந்த ஜூஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து அரைக்கிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் வேணுங்கிற அளவு நீங்கள் ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து நான் பிழிஞ்சி இங்கே பாருங்கள் எடுத்துட்டேன். சக்கை தான் இருக்குது. இந்த அளவில் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம வெந்தயத்தை நம்ம அரைச்சிக்கலாம். இதை அப்படியே நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி அரைப்போம்ல, அதுக்கு பதிலாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஜூஸை ஊற்றி தான் நம்ம வந்து வெந்தயத்தை அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து ஜூஸை ஊற்றாம தான் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி என்ன பண்ணிக்கலாம்னா அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அப்படியே பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்மளுடைய ஹேருக்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். எடுத்து நம்மளுடைய ஹேரில் நல்லா வந்து அப்ளை பண்ணி ஒரு இருபது நிமிஷம், அப்படி இல்லையா ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து உங்களுக்கு ஊற விட்டுருங்க. சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய ஹேரில் நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன்.
இப்போ வந்து நான் தலையில இருந்து நம்ம முனி வர நல்லா வந்து ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணிட்டோம். இப்போ அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊற விட்டுருங்க. இது வந்து நம்ம போய் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுதான் ஒரு சூப்பரான ஈஸியான ஒரு ஹேர் பேக் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா முனி முடியலலாம் நல்லா வந்து அப்ளை பண்ணிருங்க. அப்படியே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம்னா கொண்டை போட்டு வச்சிடலாம். இது வந்து அப்படியே வந்து நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஊ நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா நான் ஊறின பிறகு நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
இப்போ வந்து என்னோட ஹேரை வந்து நான் ஷியக்கா போட்டு நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து பஞ்சு போல இருக்கு பாருங்க. நீங்க இந்த ஹேர் பேக் வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்க வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களோட ஹேர் வந்து நல்ல ஒரு நீளமா உங்களுக்கு வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையும் அப்படியே ஸ்டாப் ஆயிரும் கம்ப்ளீட்டா. அது மட்டும் இல்ல, நம்ம வீட்லயே இருக்கிற பொருளை வச்சுதான் நம்ம இந்த ஹேர் பேக் ஈஸியா நம்ம வந்து பண்ண போறோம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு டக்குன்னு வீட்டுல நீங்க சமைக்கிற பொருளை வச்சுதான் நம்ம ஹேர் பேக் பண்ண போறோம். ஹேர் பேக் பண்ணி நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ண போறோம். அதனால உங்களுக்கு இந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். கண்டிப்பா இந்த ஹேர் பேக்கை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.